வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூறு ஷர்மி ஸ்டோரி டைம். நம்ம சுஜாதா அவர்களுடைய பெஸ்ட்டான கதைகளை பார்த்துக்கிட்டு வரோம். கதை நான்கு. கதையின் தலைப்பு அயோத்திய மண்டபம். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். கிருஷ்ணமூர்த்தி குரலில் உற்சாகம் பொங்க ஃபோன் செய்தான். கண்ணே கலைச்செல்வி, பாஸ்போர்ட், ஏர் டிக்கெட் எல்லாம் தயார். வெள்ளிக்கிழமை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் ஹைக் சிங்கப்பூர் நாரிட்டா சான் பிரான்சிஸ்கோ ஆண்டர்சன் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவான். எல்லாம் பேக் பண்ணிட்டியோ இல்லையோ? இன்னும் திணிச்சுட்டே இருக்கேன் என்றாள் கலை. நாசமாக போச்சு, ஒரு மாசமாக திணிச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் முடியலையா? ஒரு மாசமாக கணவன் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு நாள் தான் இருக்குது, மாம்பழத்தில் போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன் நான். கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான். ம், நீ வேண்டாம் கலை, இப்போ வேண்டாம், அப்பாவுக்கு இன்னும் சமாதானமாகலை. அவள் குரல் உயர்ந்து, எப்போ தான் சமாதானமாவார்? எனக்கு அறுபது வயசாகணுமா? சச்சே, குழந்தை பெற்றுக்கிட்டது நான்சென்ஸ். நான் என்ன வேற்று கிரகத்து மனுஷியா? பாரு, சந்தோஷ சமயத்தில் இந்த டாபிக் வேண்டாமே. நாம் யூஎஸ் போகிறது உங்கள் அப்பாவுக்கு தெரியுமில்ல? இன்னும் சொல்லலை. பாரு கிருஷ்ணா, சரியாக காதில் வாங்கிக்கோ. உங்கள் அப்பாவை சந்திக்காமல் புறப்படுறது எனக்கு பிடிக்கல. ஜாமிட், மாமனாரை போய் பார்த்தா என்ன கடிச்சிடுவாரா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? அப்படி இல்லை கலை. My God, நான் இதை எப்படி? ஆல்ரைட், சரி, முதல்ல நான் போய் பூர்வாங்க வேலைகளை கவனிக்கிறேன். புறப்படுறதுக்கு முன்னாடி பார்க்கணுங்கிறான்னு சொல்லி பார்க்குறேன். சரி, கூட்டிகிட்டு வான்னா. அந்த அளவுக்கு என்னை வெறுக்க காரணம் என்ன என்று கண்ணீர் ஒத்தி கொண்டாள். உனக்கு புரியாதுமா, அவங்களுக்கு என்னால் எவ்வளவோ மனத்தாங்கல், ஏமாத்தம். என்னை அவங்க பார்த்தது கூட இல்லையே. அம்மா கிட்ட ஃபோட்டோ காட்டியிருக்கிறேன், அது போதாது. சரி சரி, கத்தாத. பாரு கிரிஷ், முதல்ல உனக்கு தைரியம் வேணும். உங்கள் அப்பா அம்மாவை சந்திக்காமல் நான் அமெரிக்கா வரமாட்டேன். நாம் செஞ்சுக்கிட்டது என்னவோ சொல்லுவாங்களே, கந்தர்வ விவாகம் இல்லை, ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் முன்னால் நம்ம நண்பர்கள் பெரிய மனுஷங்க சாட்சியோட. ஆல்ரைட், வெள்ளிக்கிழமைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன். ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னே அஞ்சு நிமிஷமா? ஐயோ, கூட்டிகிட்டு போகிறேங்கிறன்ல என்றான் அதட்டலாக. இப்போ ஒரு கிஸ் கொடு என்று அவனை அணைத்து கொள்ள முற்பட்டவளை தள்ளினாள். மேற்கு மாம்பலத்தில் இரண்டு பல அடி நடுத்தர குடியிருப்புகள் மத்தியில் அபத்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஓட்டு வீடு. அப்பா வாசலின் தொடையில் திரிந்து தகலி நூற்று கொண்டிருந்தார். முன்பு பார்ப்பதற்கு மெலிந்திருந்தார். முகத்தில் ஒரு வார தாடி, குடுமி. அவனை மேலும் கீழும் பார்த்து நாற்பத்தி ஐந்தை தொடர்ந்தார். பார்வதி, உன் பிள்ளை வந்திருக்கான், நான் கடைக்கு போகிறேன் என்று எழுந்தார். கொஞ்சம் இருப்பா, உன்னோட தான் பேசணும். அவர் அவனை அப்படிப்பட்ட பார்வையுடன் பார்த்தார்.
என்கிட்ட பேச என்ன இருக்கு? எல்லாம் சந்தி சிரிச்சு போயாச்சே. நான் பேச வந்தது சந்தோஷமான விஷயம்ப்பா. உங்ககிட்ட எனக்கு பேச ஏதும் இல்லை கிச்சா. நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிண்ட, முதுகு குத்திட்ட, அதை முதல்ல ஒத்துக்கோ. சரிப்பா சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வர வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போகிறோம். தாராளமாக போங்கோ, லோகத்தை ஜெயிச்சுட்டு வா. போகிறதுக்கு முன்னே கலைச்செல்வி உங்கள் ரெண்டு பேரையும் சந்திக்கணுங்கிறா. கலைச்செல்விங்கிறது விளையாடாதப்பா, என் அகமுடையாள் கலைச்செல்வி. ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன்பா இப்படி படுத்துற? எத்தனை நாட்களுக்கு தான்ப்பா கோபம்? நான் என்ன செய்யணுங்கிற, என்ன செய்யணும்னு விரும்புகிற? வீடு வீடாக போய் அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கணுமா? மண்டபத்தில் உட்காந்துண்டு ருத்ரம் கசன்னு. இதற்கும் அம்மா வந்து அவனை காப்பாற்றி உள்ளே அழைத்து சென்றாள். அவருக்கு இன்னும் கோபம் ஆறலை. ரொம்ப அவமானப்பட்டுட்டு போயிட்டோம். அந்த பொண்ணு மேலே எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை கிச்சு. நடராஜருக்கு வாக்கு கொடுத்துட்டு தவறிட்டோம். பந்தக்கால் நட்டாச்சு, கல்யாண மண்டபம் புக் பண்ணி திருமாங்கல்யம் பண்ணியாச்சு, நாயனக்காரர்களுக்கு சொல்லியாச்சு. தெரியுமா? தெரியும். அதனால தான் பவித்ராவுக்கு கல்யாணம் ஆகாமல் போச்சா சொல்லு? கொத்திண்டு போயாச்சு. என்ன அழகு, என்ன படிப்பு, நமக்கு தன் கொடுத்து வைக்கல. என்ன காதல் கன்றாவியோ. உன் ஆம்படையான் கருப்பா சேப்பான்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அழகு இருப்பாளாடா? ஃபோட்டோ காட்டினேனேம்மா, பார்த்தேன். கொஞ்சம் பூசினா மாதிரி உனக்கு அக்கா மாதிரி இருக்கா. அம்மா என்று அதட்டலாக தாயை பார்த்தான். ரெண்டு பேருக்கும் அமெரிக்காவில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் கிடச்சிருக்கு. போகிறதுக்கு முந்தி நீ தான் அப்பாவை சமாதானப்படுத்தி வைக்கணும். நாளைக்கு வா, இப்போவே கேட்டுடலாம். திண்ணைக்கு திரும்ப வந்தபோது அப்பா எங்கே என் பனியன் என்று கேட்டார். இருக்கியா, சாப்பிட்டு போ அம்மா அழுத்தமாகவே சொன்னாள். போனா போகிறதுனா அவளை வர சொல்லலாமே, கல்யாணமும் ஆயிடுத்து, பெரியவாதான் தாழ்ந்து போக வேண்டியிருக்கு. இப்போ என்ன சொல்கிற? பார்க்க மாட்டேன்னுட்டு சொன்னால் வத்த குழம்பு பண்ண மாட்டியா? அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணுமா? என்ன விசேஷம்? சொன்னேனப்பா, ரெண்டு பேரும் அமெரிக்கா போகிறோம். குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம் பார்க்க முடியாது. அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சந்தேகமா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்பா நூற்று நூலை சீராக பூநூல் பிரியாக பண்ணி பிரம்ம முடிச்சு போட்டு மஞ்சள் தொட்டு லாவக விரல்களால் ஒரு பரதநாட்டியம் முத்திரை போல திருப்பி எட்டு வடிவில் சுழற்றி சுற்றி விரல்களுக்கு ஊடே சேகரித்தார். மௌனமாக காத்திருந்தான். அவர் நெற்றியில் யோசனை ஓடியது. சரி, அமாவாசை வருது, நான் கடையில் இருப்பேன், அங்கே வந்து பார்க்க சொல்லு. அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அவ்வளோதானே? பார்த்து பேசணும்ப்பா. ரொம்ப நல்ல பொண்ணு. கிருஷ்ணமூர்த்தி பேரு வகையில் உடனே கலைச்செல்விக்கு செல்லடித்தாள்.
கலைக்குட்டி, குட் நியூஸ். நீ உடனே அயோத்தியா மண்டபம் வர. அயோக்கியா மண்டபமா? அது எங்கே இருக்கு? அயோத்தியா அயோத்தியா ராம பிறந்தார் ஊர். மாம்பழத்தில் பிறந்தாரு. Cut the comedy. நீ என்ன பண்ணுற? மேற்கு மாம்பலத்தில் அயோத்தியா மண்டபம்னு இருக்கு. ஆட்டோக்காரன்ட்ட கேட்டால் சொல்வான். அங்கே வந்துரு. உங்கள் அப்பா அந்த மண்டபத்திலே குடியிருக்கார். இல்லடி, அவர் கடை எழுத்தாப்புல இருக்கு. எந்த கடை? நீ வந்து பாரேன் என்றார். அப்பா, இதான் கலைச்செல்வி. அவர் ஒரு முறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு வேற யாரையோ வாங்க சவுண்டிகரணம் சுபஸ்வகீரம் ஆச்சா என்றார். கலைச்செல்வி அந்த கடையை வினோதமாக பார்த்தாள். நாமக்கட்டி, விபூதி பொட்டலம், குங்குமம், ஓலைப்பெட்டி, தோத்திர புத்தகங்கள், திருப்பதி பெருமாள் படம், பல சைஸுகளில் சல்லிசு மர வேலைப்பாடுகள், பெட்டிகள், உத்திராட்ச கொட்டை, மாலைகள், இச்சிலி பிச்சிலி சாமான்கள். மொத்தம் அந்த கடையில் ஐம்பது ரூபாய்க்குத்தான் பொருளே இருக்கும் போல தோன்றியது. ஐயா, நானும் உங்கள் மகனும் ஐடியில் ஒன்றா படித்தோம். ஒன்றா ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோம். கிரிஷ் ஒரு ஜெம், ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க. ராங் ஒப்பீனியன் பார்ட்னர் என்று முணுமுணுத்தான். ம், வளர்த்தது யாரு என்று ஏளனமாக பார்த்தார். ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அமெரிக்கா போகிற சான்ஸ் கிடச்சிருக்கு. எல்லாம் சொன்னாதான் தாராளமாக போயிட்டு வாங்கோ. ஐயா, இது என் கடை. பூநூல் தர்ப்பை சமாச்சாரங்கள், பிராமணிஸ்டிற்கு ஏகப்பட்ட கடமைகள் சம்பிரதாயங்கள் இருக்குதம்மா. தயார் தோப்பனார் சொல்கிறதை கேட்கணும் முதல்ல. அதெல்லாம் யார் இப்போ பார்க்குறா? பில்வ இலை தர்ப்பை பூநூல் மாத்துறது மாசியம் சோதப்புன்னு சடங்குகள் மட்டும் பாக்கி இருக்கு. இதெல்லாம் சாமி சமாச்சாரங்களா? சாமி மட்டும் இல்லை, பித்ருக்களை அப்பப்போ கூப்பிட்டு சிராந்தகம் பிண்டதானம் செய்ய வைக்கிறது இது எங்கள் ஃபேமிலியோட பரம்பரை தொழில். இது என்னோட நின்று போக போட்டும். இவனை இவ அம்மா திருமாங்கல்யத்தை கூட விற்று படிக்க வச்சோம். எங்கள் அப்பா உழவு மாட்டை வித்தாருங்க. ஏம்மா அம்மாவை வச்ச பேர் அது என்னது? கலைச்செல்விதானா இல்லை பணங்கட்டி மாத்திண்டதா? இல்லைங்க, ஒரு பேரு தான் கலைச்செல்வி. உங்கள் அம்மா பேர் தமிழ்ச்செல்வி. அம்பாள் பேரா ஏதும் இல்லையா? கலைச்செல்வினா சரஸ்வதிப்பா. நீங்கெல்லாம் என்ன ஜாதி? போச்சுடா என்று கிருஷ்ணமூர்த்தி அப்பா அது வந்து எனக்கே அது தெரியாது என்று குறுக்கிட்டு பார்த்தான். இருடா கிருஷ், பெரியவர் கேட்கட்டும், நான் சொல்கிறேன். ஐயா, நாங்கள் வந்து பிற்பட்டவங்க. பிற்பட்டவங்கன்னா என்ன ஜாதி? அவன் சொல்கிறதுக்குள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதில் முன் சீட்டில் இருவர், பின் சீட்டில் இருவர், மூவர் என்று ஐந்து பேர் பளபளவென்று உருட்டு கட்டைகளுடன் இறங்கி வந்து மடேர் மடேர் என அப்பாவின் மண்டையிலும் தோளிலும் தாக்கினார். ஒருவன் கத்தியால விழாவில் தாக்க கலைச்செல்வி குறுக்கிட்டால், தா சாவுங்கடா என்று கடையில் இருந்த அனைத்தையும் கவிழ்த்து போட்டு விட்டு பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவின் மீண்டும் பாய்ந்து ஏறிச் சென்றனர். புரியாத வாழ்க கோஷம் காற்றில் கரைய கலைச்செல்வியின் கரங்களில் அப்பாவின் ரத்தம் பிசுபிசுத்தது. டிராவல் ஏஜென்ட்டுகளிடம் சொல்லி பிரயாண ஏற்பாடுகள் தள்ளி வைத்துவிட்டு டிக்கெட்டுகளை ரீபுக்கிங் செய்ய சொல்லிவிட்டு கிருஷ்ணமூர்த்தி பிஆர் ஆஸ்பத்திரிக்கு வந்தான். ஒன்பதாவது அறையில் கலைச்செல்வி அப்பாவின் கையை பிடித்து கொண்டு ஸ்பூனில் ஹார்லிக்ஸ் புகட்டி கொண்டிருந்தாள். அவர் தோளிலும் தலையிலும் கட்டு போட்டிருந்தது. ஒரு கண் இங்கிருந்தது. உதடு தடித்திருந்தது. நல்ல வேளை தப்பிச்சிங்கப்பா. எதுக்கு என்னை அடிச்சா? எதுக்கு கடையை எரிச்சா? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையப்பா என்றார் மெல்லிய குரலில். சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுப்பா. நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சது தெய்வாதனமாக போயிடுத்து. அமெரிக்கா போகிற சமயத்தில் ஒன்று கிடக்க ஒன்று ஆகலை. அவங்கள பிடிச்சிட்டாலாமே. வேற யாரையோ ரவுடி ஷீட்டை அரெஸ்ட் பண்ணி வச்சுண்டு என்னை அடையாளம் காட்ட சொன்னாப்பா. எல்லாம் கண் துடைப்பு. நர்ஸ் வந்து குளுக்கோஸ் கொண்டு வந்ததா என்று கேட்டான். கிருஷ்ணமூர்த்தி குளுக்கோஸ் பாட்டில்களை கொடுத்தான். டயபெட்டிஸ் பிபி எதுவும் இல்லையா? உனக்கு ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாப்பா. அமெரிக்கா போகலையா? ஒரு வாரம் போஸ்ட் பண்ணியிருக்கோம்ப்பா என்றான் கலை. அவர் தலையை தடவி கொடுத்து உதட்டில் எச்சிலை துடைத்து விட்டால். எவ்வளவு தலைமை இருப்பா உனக்கு. கிரிஷ், சீப்பு கொண்டு வா, வர சொன்னேனே. கலை, அவன் போகட்டும், நீ இரம்மா, எங்க கூட இரேன். கலைச்செல்வி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தால். அவன் சிரித்து, இல்லப்பா, இவ தான் சிஸ்டம் ப்ரோக்ராமர், நான் ஆர்கிடெக்ட், ரெண்டு பேரும் போகணும். சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்க. அது என்ன இடம்? ஷான் ஹோசலோ சாக்ரமெண்டோனோ எந்த இடத்திலோ கலிஃபோர்னியாலப்பா. அங்கே அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவா யாராவது நம்மவா இருக்காளா? விசாரி, தர்ப்பணத்தை தூக்கிண்டு வந்துடுறேன். என்னால் இனிமே அடித்தாங்க முடியாது என்றார். கலைச்செல்வியின் கண்ணீரில் அவர் மணிக்கட்டில் உருண்டது. இத்துடன் கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.